சந்திரையா கூட எடுத்துக்கிட்டா அவரோட சின்ன பொண்ணு ஹாசினியை கூட்டிட்டு வரதுக்கு ரெடி ஆனாரு. அப்பா அவரோட பெரிய பொண்ணு வெண்ணிலா அவர்கிட்ட, அப்பா மழை வரா மாதிரி இருக்குப்பா வெளியே, நீங்க இங்க இருங்க, நான் போய் ஹாசினியை கூட்டிட்டு வரேன் வீட்டுக்கு.
இல்லம்மா வெண்ணிலா, நீ வீட்ல இரு, நானே போய் ஹாசினிய வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். எவ்வளோ நாள் ஆச்சு நான் இந்த மாதிரி உங்களெல்லாம் கூட்டிட்டு வரது இல்ல. ஸ்கூல் படிக்கும் போது ஹாசினிய கொண்டு போய் முன்ன கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டு திரும்ப வந்து வேலை பார்த்து அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிஞ்சதும் நான் வந்து உங்களை கூட்டிட்டு வருவேன். இதெல்லாம் நினைக்கும் போதே நிம்மதியா சந்தோஷமா இருக்கு. பழைய காலெல்லாம் ஞாபகம் வருது. நானே போய் கூட்டிட்டு வரேன் அவளை.
உங்க இஷ்டம்பா அப்படி சொல்லிட்டு சந்திரையா ஹாசினியை கூட்டிட்டு வரதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போனாரு. அப்படியே போற வழியில எல்லார்கிட்டயும் ஹாய் ஹாய் சொல்லிட்டு போனாரு. அங்க பார்த்தா பஸ் ஸ்டாண்ட்ல ஹாசினி மாடர்ன் ட்ரெஸ்ல அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா. ஹாசினியை இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ல பார்த்துட்டு அவருக்கு எரிச்சலா வந்தது. அப்பா எப்படி இருக்கீங்கப்பா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. ஆமா, நீ என்னம்மா ரொம்ப மாறிட்ட? பொட்டு காணோம், தலையில பூ காணோம், ஜடைய காணோம்.
ஐயோ அப்பா, பட்டணத்துல எல்லாரும் என்ன மாதிரி தான் இருப்பாங்க. அங்க போய் கிராமத்து பொண்ணு மாதிரி இருந்தா எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க.
ஆ, இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு பசங்களுக்கெல்லாம் அறிவுரை கூறினாலே பிடிக்காது. சரி வா, வீட்டுக்கு போலாம். இந்த வழியில போலாம், அப்பதான் சீக்கிரமா போக முடியும்.
என்னப்பா நீங்க இந்த வழியில போலான்றீங்க? இதுல காடு மாதிரி இருக்கும், என்னாலெல்லாம் இதுல நடந்து வர முடியாது
சின்ன வயசுல உனக்கு இந்த வழியில வீட்டுக்கு போறதுதான் ரொம்ப பிடிக்கும். மரங்களோட மண்ணுங்களோட எல்லாம் விளையாடுவேன் நீனு. வாமா, இப்படியே போலாம்
அப்படின்னு சந்திரையா வேற ஒரு வழியில ஹாசினிய கூட்டிட்டு வந்தாரு ஊருக்குள்ள. ஊருக்குள்ள வந்ததும் எல்லாரும் ஹாசினி ட்ரெஸ்ஸை பார்த்து சிரிச்சுக்கிட்டு கேலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அந்த வழியா போயிட்டு இருந்த ராஜு சந்திரையா கிட்ட வந்து,
என்னப்பா சந்திரையா, உன் பொண்ணு இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்குது, நான் ஏதாவது துணி மணி வாங்கி தரட்டுமா? இங்க பாரு சுந்தரம், கொஞ்சம் பார்த்து மரியாதையா பேசு. இப்ப எதுக்கு நீ இந்த மாதிரி எல்லாம் பேசுற? உன் வேலையை பார்த்துக்கிட்டு நீ போனா உனக்கு நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். என்னப்பா? ஐயோ, நான் உன் நல்லதுக்கு தான் சொன்னேன். இந்த ட்ரெஸ்லயே தெருவுல போனேன்னா நான் இங்க இருக்கும், மாடு இருக்கும், வந்து முட்டிடும், அப்புறம் கடிச்சிடும். அதான் நல்லதுக்கு சொல்லான்னு சொன்னேன். பார்த்து போங்க. எனக்கு தெரியும், நீ இன்னும் எந்த அறிவுரையும் சொல்ல தேவையில்ல.
அப்படின்னுட்டு சந்திரையா சொல்லிட்டு ஹாசினியா அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு. ஹாசினியா வீட்டுக்கு வந்ததும் வெண்ணிலா ரொம்ப ஆசையா அவளை கட்டி பிடிக்கலான்னுட்டு போனா. அப்ப ஹாசினி அவகிட்ட இப்படி சொன்னா, அக்கா நில்லுக்கா, என்ன அப்படியே வந்து டைரக்டா என்ன கட்டி பிடிக்க வர? இப்பதானே நீ சமையல் அறையிலேருந்து வந்த, உன் துணிமணி பாரு எப்படி எல்லாம் இருக்குன்னுட்டு, கை கால்லாம் அலம்பிட்டு வந்து அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் நடந்துக்கோக்கா அப்படின்னு ஹாசினி சொன்னதோ வெண்ணிலா சிரிச்சுட்டு கை கால் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு அங்க வந்தா. ஆனா சந்திரையா கோவமா இருக்கிறத வெண்ணிலா பார்த்தா. என்னப்பா இப்படி இருக்கீங்க? போகும்போது நல்லா தானே இருந்தீங்க, தங்கச்சி ஏதாவது சொன்னாலாப்பா உங்கள?
நானா? நான் எதுவும் சொல்லலக்கா, நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு ஹாசினி அவளோட ரூம்குள்ள போயிட்டா. அப்பதான் வெண்ணிலா அவங்க அப்பாவையே பார்த்துக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அவ அவங்க அப்பா கிட்ட போய்,
ஹாசினி ரொம்ப மாறிட்டாமா. அவளோட ட்ரெஸ்ஸ பாத்தியா? சிட்டிக்கு போய் இப்படி மாறி வச்சிருக்கா. இது கிராமம், இப்படி எல்லாம் ட்ரெஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லு. அந்த ராஜு கூட கிண்டல் பண்ணிட்டு போனான் தெரியுமா? ஊர்ல எல்லாம் இவளை பத்தி தான் பேச்சு.
அப்பா, தங்கச்சிக்கு நான் சொல்றேன்ப்பா, அவ சிட்டில இருந்தால அவளுக்கு புரியுற மாதிரி நான் அவகிட்ட சொல்றேன் அப்படின்னு வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும் போதே வெளியே பயங்கரமா மழை இருந்துகிட்டே இருந்தது. அதை அங்கிருந்து பார்த்துக்கிட்டே இருந்தா வெண்ணிலா. அதுக்கப்புறமா ஹாசினிக்காக ஸ்பெஷலாக நிறைய டிஷ்ஷஸை சமைச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. கிச்சன்ல ரொம்ப பிஸியா இருந்தா. ஹாசினி குளிச்சுட்டு வரதுக்குள்ள அங்க சுட சுடன்னு பக்கோடா ரெடியா இருந்தது. அதை சாப்பிட போனா.
ஹாசினி வாமா, உன் அக்கா உனக்கு பிடிக்குமேன்னு உனக்கு பிடிச்ச பக்கோடாவை பண்ணிருக்கா, வந்து சாப்பிடு, சுடு சுடுன்னு இருக்கு.
இதெல்லாம் நான் சாப்பிட்றது இல்லப்பா. இப்போ இந்த மழைக்கு சிக்கன் பக்கோடா சாப்பிட்டா நல்லா இருக்கும். சிக்கன் பக்கோடாவா? அதை நாளைக்கு நான் உனக்கு பண்ணித்தரேன். இப்போ இதை சாப்பிடு. மழை இருக்கும் போது இந்த மாதிரி சூடாக பக்கோடா பஜ்ஜிலாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் தெரியுமா? அதெல்லாம் அந்த காலம்க்கா. இப்பெல்லாம் மழைக்கு நல்லா சில்லுன்னு ஐஸ்கிரீம் ஜூஸ் குடிக்கிறது தான் ட்ரெண்டே தெரியுமா?
என்னவோமா, நீ சாப்பிடறத கூட நிறைய மாத்திட்ட போல இருக்கு. பழக்கமே மாறிடுச்சு. பட்டணத்துல கிடைக்கிறத சாப்பிட்டா ஆரோக்கியம் பாழாயிடும்னு இங்க கிராமத்துல சொல்லுவாங்க. ஆனா நீ என்னென்னவோ சாப்பிடணும்னு நினைக்கிற. சொல்லணும்னு தோணுச்சு சொன்ன.
ஐயோ ஆரம்பிச்சிட்டீங்களா? சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே. என்ன என்ன சின்ன குழந்தை நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஹாசினி அப்படி சொன்னதும் வெண்ணிலாவில் பார்த்தா. அவங்க அப்பாவுக்கும் ஹாசினி பேசுறது ரொம்ப கடுப்பா இருந்தது. வெண்ணிலாக்கும் அவ மேல கொஞ்சம் கோவம் இருந்தது. அதனால அவளை உள்ள போக சொல்லிட்டா. அடுத்த நாள் காலையில வெண்ணிலா ரொம்ப பிஸியா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி எழுந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சா. அப்படி குட்டி குட்டி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்த ஹாசினியை பார்த்து அந்த கிராமத்து மக்கள் ரொம்ப வியந்து போனாங்க. அவளை விசித்திரமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்க இப்படி பாக்குறத பார்த்துட்டு ஹாசினி, என்னக்கா இவ்வளோ விசித்திரமா என்ன பாக்குறாங்க, வேற வேலை இல்லையா இவங்களுக்கெல்லாம்? என்னடி நீ காலையில எந்திரிச்சதும் இப்படி குட்டி குட்டியா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க, எல்லாரும் எப்படி பாக்குறாங்கன்னு பாரு. அக்கா, நான் தினமும் சிட்டில ஜிம்முக்கு எந்திரிச்சு போயிட்டு நல்லா ஹெல்த்தியா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவேன் தெரியுமா? இதெல்லாம் என்ன தப்பு இருக்கு? இங்க கூட பண்ணா ரொம்ப நல்லது, நீ கூட பண்ணு, ஆரோக்கியத்துக்கு நல்லது. அந்த சமயம் ராஜு அந்த சைட் போகும்போது மறுபடியும் ஹாசினிய பார்த்து கிண்டல் பண்ணாரு.
என்னம்மா ஹாசினி இப்படியா ட்ரெஸ் பண்ணுவ? என்னம்மா வெண்ணிலா, உன் தங்கச்சி வீட்டுக்குள்ள போட வேண்டிய ட்ரெஸ்ஸ வெளியே போட்டுக்கிட்டு இருக்கா?
கொஞ்சம் எப்படி ட்ரெஸ் பண்ணணும் ஏது ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி கொடு அவளுக்கு.
ஹே, உனக்கு என்ன பிரச்சனை? நேத்தி கூட என் அப்பா கூட போகும்போது என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க. இப்பயும் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசி ரொம்ப பண்ணிட்டு இருக்க நீ. இப்படியே போச்சுன்னா நான் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், பாத்துக்கோ. ஒழுங்கா உன் வேலையை பார்த்துக்கிட்டு போற வழியை பாரு.
அட, பெரியவங்கன்னு கூட உனக்கு மரியாதை கொடுக்க தெரியல, எப்படி பேசுற பாத்தியா? அம்மா இல்லாம சந்திரையா உன்னை வளர்த்தாருல, அதான் மரியாதைனா என்னன்னு சொல்லி கொடுக்காமே வளர்த்துட்டாரு போல இருக்கு
அப்படின்னு சுந்தரம் சொன்னோன்னா ஹாசினிக்கு பயங்கரமா கோவம் வந்து சுந்தரத்தை பலார்னு அறைய போனா. அப்பதான் வெண்ணிலா பார்த்து அவ அடிக்கிறத தடுத்து நிப்பாட்டினா. ஹாசினிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனா. விடுக்கா என்ன, அவன் பல்லிலே அடிச்சாதான் சரிப்பட்டு வருவான். ஹாசினி கொஞ்சம் நிப்பாட்றியா? இந்த ஊர்ல இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணா எல்லாரும் உன்னை அப்படிதான் பாப்பாங்க. நீ என்ன சிட்டிக்கு போயிட்டு இப்படி எல்லாம் மாறிட்டு வந்து நிக்கிற? முதல்ல இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாத. சரி, அவன் கதையை விடு, முதல்ல போய் குளிச்சுட்டு வா. குளிச்சுட்டு வந்தோன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜை பண்ணும். என்னது பூஜையா? எதுக்கு நான் பூஜை பண்ணணும்? இங்க பாருக்கா, உன் இஷ்டப்படியெல்லாம் என்னால இருக்க முடியாது. நானே இங்க சிட்டில இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தா இதை பண்ணு அதை பண்ணுன்னுட்டு. நீ வேணா பண்ணுக்கா, என்னாலலாம் பிடிக்காத வேலையெல்லாம் கொஞ்சம் கூட செய்ய முடியாது. சரி, எல்லாம் உன் இஷ்டம், நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை பண்ணு அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு உள்ள போயிட்டா. அப்பதான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்த ஹாசினி நல்லா சில்லுன்னு ஜூஸ் குடிச்சுக்கிட்டே இருந்தா. வெளியே போயிருந்த சந்திரையாவும் வீட்டுக்குள்ள வந்தாரு. ரொம்ப எரிச்சலா வீட்டுக்குள்ள வந்தாரு சந்திரையா.
அம்மாடி ஹாசினி, ஹாசினி, நீ செய்யற வேலை எதுவும் நல்லா இல்லம்மா.
ஏன்பா என்ன ஆச்சு?
ஏமா ஹாசினி, அந்த ராஜுவா அடிக்க போயிட்டியாமே. அவன் பெரிய கலாட்டா பண்ணிக்கிட்டு ஊரு முழுக்க சொல்லிக்கிட்டு இருக்கான் தெரியுமா? இப்ப ஊரு முழுக்க உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னால தலை காட்ட முடியல வெளியில. ஏமா இப்படி எல்லாம் பண்ற நீனு?
சரிப்பா, அப்ப நான் இப்பவே வீட்டுல இருந்து வெளியே போயிடுறேன். என்னால எதுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரணும்? ஏ ஹாசினி, என்னடி இப்படியெல்லாம் பேசுற? பின்ன என்னக்கா, எல்லாத்துக்கும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுமா? அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன் சொல்லுங்க? வந்ததுல இருந்து இந்த ட்ரெஸ்ஸை போடாத அந்த ட்ரெஸ்ஸை போடாதன்னுட்டு. சிட்டில வந்து பாருங்க, யாரும் நீங்க ட்ரெஸ் பண்ற மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அப்புறம் எக்ஸசைஸ் பண்றது உடலை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்காக, அதுக்கு கூட குத்தம் கண்டுபிடிச்சா எப்படிக்கா? இது பண்ணாத அதை பண்ணாத எனக்கும் கடுப்பா இருக்கும், எரிச்சல் வரும்.
ஐயோ ஹாசினி, அப்படி இல்ல, நான் என்னன்னா.
நிப்பாட்டுறீங்களா? என்ன வேணா பேசலாம்னு நினைச்சுக்கிட்டீங்களா? இனி நான் யார் தயவையும் எதிர்பார்த்து வாழணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. என் சொந்த காலில் நான் நிக்கிறேன், நான் நல்லா சம்பாதிக்கிறேன். அப்புறம் அப்பா, நான் காசு கொடுக்குறேன் உங்களுக்கு தெரியும்ல, என் சம்பாத்தியத்தை நீங்களும் தான் பயன்படுத்துறீங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஹாசினி சொல்லவும் சந்திரையாக்கு மனசு உடைஞ்சு போயிடுச்சு. இதை பார்த்த வெண்ணிலாவுக்கு பயங்கர கோவம் வந்து ஹாசினிய பலார்னு அரைஞ்சா. அப்போ அவங்க, என்னையே அடிச்சிட்டியா நீ அப்படின்னு வெண்ணிலா கிட்ட ஹாசினி சொன்னதும் மறுபடியும் வெண்ணிலாவில அடிச்சா. என்னடி நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், எல்லாத்தையும் எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க. உன் நல்லதுக்காக நாங்க சொன்னா அது உனக்கு கசக்குதா? சிட்டிக்கு போய் ரொம்ப தான் மாறிட்ட நீனு. அப்பா உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு தெரியுமா? இன்னைக்கு நீ இந்த நிலைமையில இருக்கிறது அப்பாவாலதான். அதை மறந்துடாத. அவரை நிலத்தை விட்டு கூலி வேலை செஞ்சு காசு சேர்த்து வச்சு சரியா கூட சாப்பிடாம உன்னை படிக்க வச்சாரு, நீ நல்லா இருக்கணும்னு. இதுதான் நீ செய்யற நன்றியா அப்பாக்கு?
வேண்டாமா வெண்ணிலா, எதுவும் சொல்லாத.
அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா. நான் நிறைய விஷயத்தை இவகிட்ட சொல்லி புரிய வச்சாதான் இவ திருந்துவா போல இருக்கு. என்னை பேச விடுங்க. இங்க பாரு ஹாசினி, நீ ரொம்ப மாறிட்ட, அதை தெரிஞ்சுக்கோ. சின்ன வயசுல அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சாரு. நீ படிக்கணுன்றதுக்காக நான் என் படிப்பை உதறி தள்ளிட்டு வந்திருக்கேன். ஏன்னா ரெண்டு பேருக்கும் அப்பாவால ஃபீஸ் கட்ட முடியாது. அப்போ என் படிப்பை தியாகம் பண்ணதுக்கு நீ இப்படி தயாராகி வந்திருக்க. இந்த ஊரு மட்டும் இல்ல, எந்த ஊருக்கு போனாலும் அடக்க ஒடக்கமா இருக்கணும். அதுதான் பொண்ணுங்களுக்கு லட்சணமே. இப்படி அம்மா இல்ல செல்லம்மா வளர்த்தாங்கன்னு யாரும் நம்மள சொல்லி குத்தி காட்டி பேசிடக்கூடாது. நீ வந்து 2 நாள் ஆச்சு, அப்பா கிட்ட சாப்பிட்டீங்களா என்ன பண்றீங்கன்னு ஒரு வார்த்தையாவது கேட்டியா? இல்ல என்கிட்ட தான் சரியா பேசுனியா? உன் சந்தோஷம் தான் முக்கியமா? வெண்ணிலா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ஹாசினிக்கு ரொம்ப வலிச்சுது. அவ எவ்வளவு தப்பு பண்ணா எப்படி இருந்திருக்கான்றத புரிஞ்சா. அப்பா காலில் வந்து மன்னிப்பு கேட்டா ஹாசினி. என்ன மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், உங்க மனசை காயப்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிருங்கப்பா. ஐயோ கவலைப்படாதம்மா, அப்படி அழாத. அக்கா என்ன மன்னிச்சிருக்கா. பரவாயில்ல விடு, இப்ப அது திருந்தணும்னு நினைச்சியே. சரி விடு, இதே நினைச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா அடுத்த நாள் நம்ம பொழப்ப பார்க்க முடியாது. நீயே கொஞ்ச நாள் கழிச்சுதான் இங்க வந்திருக்க. சந்தோஷமா இருக்கிற வழியை பாரு. உனக்காக நான் சுட சுடன்னு எல்லாம் செஞ்சிருக்கேன், முதல்ல அதை போய் சாப்பிடு போ. அக்கா இன்னைக்கு நைட் நான் தான் சமைப்பேன், அப்பாக்கு பிடிச்சத உனக்கு பிடிச்சத சமைச்சு தரேன் அப்படின்னு ஹாசினி சொன்னதும் வெண்ணிலாவோ சந்திரையாவோ ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த நாள்ல இருந்து திருந்தினா. எல்லா வேலைகளையும் கத்துக்கிட்டு சமையலை ரொம்ப செஞ்சு எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி சமைச்சு கொடுத்தா. ஊர்ல இருக்க எல்லாரையும் மரியாதையா நடத்திக்கிட்டா. இதெல்லாம் பார்க்கும்போது சந்திரையாக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்தது. ஹாசினி மாறினதை நினைச்சு வெண்ணிலாவும் சந்தோஷப்பட்டா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இருந்தாங்க. வினய்க்கு டிஃபனை வச்சுட்டு வெளியே கதவை வாசல் கிட்டே பாத்துக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அப்ப வினய் எதுக்கு வெண்ணிலா இங்கே டிஃபனை வச்சுக்கிட்டு வெளியே வாசல் கிட்டேயே பாத்துக்கிட்டு இருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப வெண்ணிலா, இவ எப்பயும் இப்படிதான் என்ன டென்ஷன் ஆக்கிட்டே இருப்பா, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் இவ வரத்துக்கு?
வெண்ணிலா, யாருக்காக நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க? எனக்கு டிஃபனை வச்சுக்கிட்டு கதவு கிட்டே பாத்துக்கிட்டு இருக்கியே, யார் வரா? அப்படி வீட்டுக்கு வர கெஸ்ட் யாரு?
நான் யாருக்காக காத்துக்கிட்டு இருக்க போறேன்? எல்லாம் என்னோட தங்கச்சி ஹாசினிக்காக தான். அவ ஹாஸ்டல்ல இருந்தே கிளம்பி ரொம்ப நேரம் ஆகுது. அவ இன்னும் வீட்டுக்கு வந்து சேரலையேன்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கேங்க. அதான்.
அவ என்ன சின்ன குழந்தையா என்ன பயந்துகிட்டு இருக்கிறதுக்கு? அவ காலேஜ் படிக்கிறாள், ஹாஸ்டல்ல இருந்து நேரா இங்கதான் வருவா. அதெல்லாம் இருக்கட்டும், என் மச்சினிச்சி வரான்னு ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல.
ஆ, சொல்லியிருந்தா என்னங்க பண்ணிருப்பீங்க? நல்லா டிப் டாப்பா ரெடியாகி நீங்களே போய் உங்க மச்சினிச்சிய வரவேற்றிருப்பீங்களா என்ன?
ஐயோ நிப்பாட்டு, நீ பேசுறத பார்த்து எனக்கு வெக்கம்தான் வருது. அப்படிலாம் சொல்லாத.
ஆ, வெக்கம் வருதா உங்களுக்கு? வெக்கம் வந்துட கிந்துர போது, ஒழுங்கா போட்ட டிஃபனை சாப்பிடுங்க அப்படின்னு வினயும் வெண்ணிலாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ஹாசினி ஹாஸ்டல்ல இருந்து அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. அக்கா நான் வந்துட்டேன். வந்ததும் வந்த, ஆனா இப்படி பயமுறுத்துற மாதிரி தான் பேசுவியா? இதேதான் வேலை உனக்கு. ஆமா, நான் வந்தா எல்லாரும் பயப்படணும். மாமா என்ன நீங்க கூட பயந்துட்டீங்களா?
ஆமா, உங்க அக்கா என்ன நல்லா பூரி சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி எல்லா வேலையும் வாங்கி உருட்டி வச்சிருக்கா, திரட்டி வச்சிருக்கா. ஆமா, நீ என்ன இப்படி துரும்பா இழைச்சு போயிட்ட? ஹாஸ்டல்ல நல்லா சாப்பிடுறியா, தூங்குறியா?
அது ஒண்ணும் இல்ல மாமா, வர வழியில சைக்கிளுக்கு பஞ்சர் அடிச்சிட்டு வந்தேன், அதான் உங்களுக்கு டயர்டா தெரியல.
பயங்கரமா ஜோக் அடிக்கிறியே, இதுக்கு நானும் உங்க அக்காவும் கெக்க புக்கன்னு சிரிக்கணுமா?
அக்கா பாருங்கக்கா, இந்த மாமாவை என்ன வெறுப்பேத்திக்கிட்டே இருக்காரு. நீ எதுவும் சொல்ல மாட்டியா? சரி சரி, போதும் போதும், உங்க மாமா கிட்ட அப்புறம் போய் பேசு, முதல்ல ஃப்ரெஷ் ஆகிட்டு வா. அதுக்கப்புறம் ஹாசினி உள்ள ரூம்க்கு போயிட்டா. மச்சினிச்சி வந்த சந்தோஷத்துல இருந்தாரு வினய். இவங்க ரெண்டு பேரையும் பேசுறத கவனிச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. அதுக்கப்புறம் அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா சாப்பாடு சமைக்கிறதுல பிஸியா இருந்தா வெண்ணிலா. வினயும் ஹாசினியும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஏன் மாமா கேக்குறேன் தப்பா நினைக்காதீங்க, நீங்களும் அக்காவுமே வா இருக்க போறீங்க, ஒரு குழந்தை இருந்தா நல்லா இருக்கும்ல?
ஆ, குழந்தை தானே, ஒண்ணுக்கு நாங்க ரெண்டா பெத்து தரோம். அந்த குழந்தைங்கள நீயே வளர்த்துருமா. உன்னோட கதை என்ன? படிச்சுக்கிட்டே இருக்க போறியா? எப்ப கல்யாண சாப்பாடு போட போற?
ஓ, உங்களுக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. கல்யாண சாப்பாடு என்ன, அக்கா கிட்ட சொல்லி இப்பவே நல்லா சாப்பாடு சமைச்சு தர சொல்ற.
அம்மாடி, நான் கேட்டது உன்னோட கல்யாண சாப்பாடு. உங்க அக்கா சமைக்கிறது தான் தினமும் சாப்பிடுறேனே, எப்ப கல்யாணம் பண்ணிக்க போற?
எப்ப பாரு கல்யாணம் கல்யாணம் தானா? எனக்கும் ஒரு மனசு இருக்கு, அத பத்தி யாரும் யோசிக்க மாட்டேங்கிறீங்களே.
ஆமா, மனசு கினசு, என்ன பாஷையோ இதெல்லாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல பையன் இருக்கான், ஒத்துக்கிட்டீன்னா உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்.
வினயும் ஹாசினி இப்படி பக்கத்து பக்கத்துல உட்காந்து பேசுறத பாத்துக்கிட்டு இருக்கும் போது அப்பதான் சமையல் அறையில இருந்து வெண்ணிலா வந்தா. அப்படியே பாத்துக்கிட்டே நின்னுட்டு இருந்தா. அப்படி என்ன இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க? இவ்வளவு பக்கத்துல பக்கத்துல உட்காந்து பேசணுமா என்ன? அப்பா, இந்த ஹாசினி வீட்டுக்கு வந்தாலே எனக்கு நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கா மாதிரி அர்த்தம். முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் இவ்வளோ க்ளோஸ் ஆலாம் விழுந்து உட்கார்ந்து விடக்கூடாது. முதல்ல கூப்பிடுறேன் ஹாசினி. ஹாசினி, இங்க கொஞ்சம் வா, எனக்கு கொஞ்சம் உதவி செய்வா.
அப்படின்னு வெண்ணிலா கூப்பிட்ட உடனே ஹாசினி அங்கிருந்து வந்தா. ஹாசினி வரதை பார்த்துட்டு உடனே கிடுகிடுன்னு கிச்சனுக்குள்ள போய் வேலை செய்யற மாதிரி நடிச்சா வெண்ணிலா. அங்க வந்த ஹாசினி, என்னக்கா கூப்பிட்ட? என்ன வேலை இருக்கு? இப்பதானே ஹாஸ்டல்ல இருந்து வந்தேன், இப்படி வேலை வாங்குவியா? அதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்ப மறுபடியும் கிளம்புற இங்கிருந்து? நாளைக்கே கிளம்புறியா? என்னக்கா இன்னைக்கு தானே நான் வந்தேன், நாளைக்கே கிளம்பிடணுமா என்ன? ஐயோ நான் அப்படி கேட்கல, நீ எப்ப கிளம்புறியோ அதுக்குள்ள உனக்கு ஹாஸ்டலுக்கு எடுத்துட்டு போக நிறைய ஸ்நாக்ஸ் பண்ணி தரணும், அதான். அக்கா அதெல்லாம் கிளம்புறேன்க்கா, 4-5 நாள் இருந்துட்டு அப்புறம் கிளம்புறேன். என்னது 4-5 நாளா? என்ன ஹாசினி, காலேஜ்ல படிப்பெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, அதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. நீ இன்னும் ஒரு நாள் இருந்துட்டு இங்கிருந்து கிளம்ப, தெரியும் நீ கிளம்பிடுவேன்னுட்டு. சரி வா, உனக்கு சாப்பாடு பரிமாறுறேன் வா அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொல்லிட்டு வெண்ணிலா வினய்க்கும் ஹாசினிக்கும் சாப்பாடு பரிமாறினா. ஹாசினி மட்டும் குறும்புத்தனம் பண்ணி வெறுப்பேத்துற மாதிரி வினயோட தட்டுல இருந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சா. அதை பார்த்தோன்னே வெண்ணிலாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. ஹாசினி என்ன பழக்கம் இது, அவரோட தட்டுல இருந்து எடுத்து சாப்பிடுற, இதெல்லாம் தப்பு, முதல்ல அந்த பக்கம் போய் உட்காரு போ. என்ன அக்கா நீ, நான் பாட்டுக்கு மாமாவை வெறுப்பேத்திட்டு தானே இருக்கேன். சாப்பிடுற நேரத்துல என்ன விளையாட்டு, முதல்ல மாமா கிட்ட இருந்து தள்ளி உட்காரு போ, முதல்ல சாப்பிடு. இப்படி ஹாசினி எந்த குறும்புத்தனம் பண்ணாலும் வெண்ணிலாக்கு அது பிடிக்கவே இல்லை. ஹாசினியும் வினயும் பேசுறது வெண்ணிலாக்கு கொஞ்சம் கோவத்தை ஏற்படுத்துது. அது அவளுக்கு பிடிக்கல. 4 நாள் கழிச்சு ஹாசினி ஹாஸ்டலுக்கு கிளம்புனா.
ஹாசினி, தனியா போயிடுவல, எந்த பயமும் இல்லையே?
எனக்கு என்ன பயம் மாமா, நான் என்ன சின்ன குழந்தையா என்ன? அப்படி எனக்கு பயமா இருக்கும்னா நீங்க துணையா வாங்க.
அதுக்குதான் கேட்டேன், என்ன துணையா வரட்டுமா?
நீங்க வரீங்கன்னா இந்த உலகம் முழுத்தையும் நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன் மாமா. கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா ரெண்டு பேரும்? நான் இங்க இருக்கும் போது நீங்க எப்படி இப்படிலாம் பேசலாம்?
ஆ, வாயாலதான் பேசுறோம்.
வினய் அப்படி பேசினதும் ஹாசினிக்கு பயங்கரமா சிரிப்பு வந்தது. வெண்ணிலாக்கு கோவம் வந்து வினய நைஸா கிள்ளி விட்டுட்டா கோவத்துல. அதை பார்த்த ஹாசினி, அடடா ஏன்கா உனக்கு இவ்வளோ பொறாம? உனக்கு தெரியாம மாமாவை தூக்கிட்டு போயிடுவேனா? கவலைப்படாத, உன்கிட்ட சொல்லாமலாம் பண்ண மாட்டேன் அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கிருந்து கிளம்பி காலேஜ் போயிட்டா. வெண்ணிலாக்கு மட்டும் உள்ளுக்குள்ள கோவம் அதிகமாயிட்டே இருந்தது. அடுத்த நாளைக்கு வினய் கிட்ட வெண்ணிலா இப்படி சொன்னா, என்னங்க என்ன என் தங்கச்சி வந்ததும் ரொம்ப தான் க்ளோஸா பழகுறீங்க ரெண்டு பேரும், நான் இங்க இருக்கேன்றதே ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? அப்படி அடிச்சு பேசுறீங்க, விளையாடுறீங்க, என்னங்க இதெல்லாம்?
அவ என்னோட மச்சினிச்சி, இதுல என்ன இருக்கு? அவ கூட பேசினா என்ன தப்பு? ஆ, ஏன் மாமா மச்சினிச்சின்னா இப்படிதான் இருப்பாங்க, வம்பு கிழுத்துக்கிட்டு வெறுப்பேத்திக்கிட்டு. இதுல என்ன தப்பு? எனக்கு தெரியும், உன் முகம் மாறினத நான் தான் பாத்துக்கிட்டே தான் இருந்தேனே.
வெண்ணிலா அதுக்கப்புறம் எதுவும் பேசாம அவ ரூம்குள்ள போயிட்டா. கொஞ்சம் கோவமாவே இருந்தா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. திடீர்னு ஒரு நாளைக்கு ஹாசினி பேக்கோட வீட்டுக்கு வந்தா. அவளை பார்த்தோன்னே வெண்ணிலாக்கு டென்ஷன் ஆச்சு.
என்னாச்சு திடீர்னு சொல்லாம கொள்ளாம வந்திருக்கா? அம்மா முகம் என்ன வாடி போயிருக்கு, எனக்கு கொஞ்சம் தனியா விடுக்கா. ஹாசினி எதுவும் பேசாம கிடுகிடுன்னு ரூம்குள்ள போயிட்டா. ஒரு வாரத்துக்கு யாரோடையும் எதுவும் பேசாம ரூம்லயே அமைதியா இருந்தா, சோகமா இருந்தா. ஒரு நாளைக்கு வினய் ஹாசினிக்கு என்னதான் ஆச்சுன்னு அவ போய் கேட்டா கேப்போன்னு ரூம்க்கு போனாரு. அப்பதான் கர்ப்பம் சம்பந்தப்பட்ட எல்லா மாத்திரையும் அங்க இருந்ததை பார்த்தாரு. அப்ப வினய்,
ஹாசினி, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். இப்படி அமைதியா இருக்க பொண்ணே கிடையாது நீ. நல்லா குறும்புத்தனம் பண்ணி விளையாடிக்கிட்டு இருப்ப. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கான்னு மட்டும் புரியுது. இந்த மாத்திரை ஏன் எங்க இருக்கு?
மாமா, நான் தப்பு பண்ணிட்டேன் மாமா. இப்ப நான் போன மாசம் கர்ப்பமா இருக்கேன். காலேஜ்ல ஒருத்தரோட பழகுனேன். அவனும் நானும் காதலிச்சோம், ஒன்னா சுத்தணும். இப்ப அவன் என்ன விட்டுட்டு எங்கேயோ போயிட்டான். எங்க இருக்கான்னு கூட தெரியல. என்ன பண்றதுன்னே தெரியல மாமா, ஒன்னும் புரியாம நிக்கிறேன். ஹாசினி அப்படி சொல்லிட்டு பயங்கரமா அழ ஆரம்பிச்சா. அப்பதான் வினய் அவளை சமாதானப்படுத்தி கண்ணை தொடச்சு விட்டாரு. அப்பதான் கரெக்டா வெண்ணிலா அவங்க ரூம்குள்ள வந்தா. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவளுக்கு சந்தேகம் வந்து கத்துனா. ஹே ஹாசினி, எதுக்கு இப்ப அழுதுகிட்டு இருக்க? ஆமா, உங்க மாமா எதுக்கு உங்க கண்ணை தொடச்சு விடுறாரு? எனக்கு தெரியாம ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? வெண்ணிலா அப்படி கேட்டோன்னா வினயும் ஹாசினியும் ஹாசினி கர்ப்பமா இருக்கிறதா வெண்ணிலா கிட்ட சொன்னாங்க. அத கேட்ட வெண்ணிலா, என்னது, என் தங்கச்சி கர்ப்பமா இருக்காளா? எங்க இவ்வளவு நாள் நீங்க ரெண்டு பேரும் க்ளோஸா பழகுனதை பார்த்து நான் பொறாமப்பட்டிருக்கேன், ஏதோ சகிச்சுக்கிட்டு போனேன். ஆனா இப்ப நீங்க என் தங்கச்சிய கர்ப்பமாக்கிருக்கீங்க. ஒரு நிமிஷம் கூட நீங்க இங்க இருக்காதீங்கங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க.
வெண்ணிலா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
அக்கா, மாமா மேல எந்த தப்பும் இல்ல, முதல்ல சொல்றத கேளு. உங்க ரெண்டு பேரையும் சந்தேகப்படாம என்ன பண்ண சொல்ற? ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கிறத நானே பாத்திருக்கேனே. முதல்ல ரெண்டு பேரும் கிளம்புங்க, இல்லைன்னா நான் போலீஸ கால் பண்ணுவேன்.
தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க வெண்ணிலா, முதல்ல என்ன சொல்றோன்றத தெளிவா கேளு.
இல்ல, நீங்க எதுவும் சொல்லாதீங்க. இன்னும் ஒரு வார்த்தை பேசுனீங்கன்னா நான் இங்கேயே ஏதாவது பண்ணிப்பேன். வெண்ணிலா அப்படி சொன்னோன்னா இவளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுன்னுட்டு வினயும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஏதோ ஹாசினி கர்ப்பமா இருக்கிறதுனால அவளை மட்டும் வீட்டுக்குள்ள விட்டா வெண்ணிலா. ஆனா இவ்வளோ நாள் ஆகியும் ஹாசினி என்ன பேசினாலும் காதுலே வாங்கிக்காம பேசாமே இருந்தா வெண்ணிலா. அப்படியே 7 மாசம் போச்சு. அப்படியே ஹாசினிக்கு வலி வரவும் ஆரம்பிச்சுது. ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தா ஹாசினிய. அக்கா, நான் சொல்றது இப்பயாவது கேளு. நீ தேவையில்லாம மாமாவை சந்தேகப்பட்டுட்ட. அவர் ரொம்ப நல்லவரு. என் வயிற்றுல வளர குழந்தை அவரோடது இல்லக்கா. இங்க பாரு ஹாசினி, நீ இவ்ளோ தப்பு பண்ணியும் உன்னை ஏன் நான் வீட்டுக்குள்ள விட்டேன் தெரியுமா? நீ ஒரு உயிரை சுமக்கிற, அதை மதிக்கிற. வெண்ணிலா அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது வினய் ஒரு பையனை கூட்டிட்டு வந்து அங்க நிப்பாட்டினாரு. அவனை பார்த்ததும் ஹாசினி பயங்கரமா அழுதா.
ஹாசினி, இவன் தானே ஹரி? இவன் தான் உன் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பான்னு எனக்கு தெரியும். இவன் தப்பிக்க பார்த்தா நான் புடிச்சிட்டு வந்துட்டேன்.
ஹாசினிய பார்த்ததும் ஹரிக்கு அழுக வந்தது. அவரோட தப்ப உணர்ந்தாரு.
என்ன மன்னிச்சிரு ஹாசினி, என் வீட்டுல இருக்கிறவங்க எதுக்குமே ஒத்துக்கல. உனக்கு தான் தெரியுமே, என்னால உன்னை மறக்காம இருக்கவே முடியல. தினமும் உன்னை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். தப்பிக்கலான்னு போகும்போதுதான் வினய் இங்க கூட்டிட்டு வந்தாரு. இனி நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம குழந்தையோட நம்ம இனிமேல் சந்தோஷமா வாழலாம். என்னை மன்னிச்சிரு ஹாசினி.
அப்படின்னு அவங்க சொன்னதும் ஹாசினிக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது. அதுக்கப்புறம் தான் வெண்ணிலாக்கு அவ செஞ்ச தப்பு என்னன்றது புரிஞ்சுது. உடனே அவ வினய் கிட்ட போய் அவரோட கையை பிடிச்சு, என்னங்க என்னை மன்னிச்சிருங்கங்க, உங்களை போய் நான் சந்தேகப்பட்டுட்டேனே. ஸ்ரீராமர் மாதிரி எனக்கு கணவர் கிடைக்கும் போது இப்படி சந்தேகப்பட்டுடக்கூடாது. ஆனா நீங்க எதையுமே மனசுல வச்சுக்காம என் தங்கச்சி வாழ்க்கையை நீங்க மீட்டு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க, மன்னிச்சிருங்க அப்படின்னு வினய் மேல சாஞ்சா வெண்ணிலா. அவங்கள பார்த்து ஹரியும் ஹாசினியும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஹாசினிக்கு பயங்கரமா வலி வரவும் ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள கூட்டிட்டு போனாங்க அவளை. கொஞ்ச நேரத்துல குழந்தை அழற சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டதும் வினய், வெண்ணிலா, ஹரி ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.